Hi friends, welcome to Anusmi Vlogs. நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது ஃபயரால் வர ரிஸ்க்குக்கு ஒரு ஒரு கம்பெனியாக இருக்கட்டும் சரி, ஒரு வீடாக இருக்கட்டும் சரி, இல்லாட்டி பெரிய இடங்களாக இருக்கட்டும் சரி, அதில் வந்து Fire பாயிண்ட்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அது சம்மந்தமான சின்ன ஒரு வீடியோ தான். நாங்கள் அதில் வந்து என்னென்ன இதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஃபயரில் வந்து 5 கிளாஸ் ஃபயர் இது இருக்குது. அதாவது A class, B class, C class, D class, E கிளாஸ்ன்னு சொல்லி இருக்குது. ஏ கிளாஸ் ஃபயருக்கு வந்து நாங்கள் வந்து வாட்டரை யூஸ் பண்ணுவோம். மற்ற வந்து ஃபோமன்ற சொல்லி அதுவும் யூஸ் பண்ணலாம். அது வந்து மற்றதுகள் வந்து அவ்வளவு நல்லதா இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பி கிளாஸ் ஃபயர், அதாவது வந்து எண்ணெயில் எரிகிற எண்ணெயில் அந்த நெருப்புகளில் இருக்கிற அந்த ஃபயருக்காண்டி பி கிளாஸ் ஃபயர் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சி கிளாஸ் ஃபயர்ஸ்னு சொல்லி எரியும் வாயுக்கள் அந்த இதுகளுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து டி கிளாஸ் ஃபயர்னு சொல்லி எரியிற எலக்ட்ரிக்கல் கஜெட்ஸ் அப்படியான சாமான்கள் மின்சார உபகரணங்களுக்கு பாவிக்கிறாங்க. டி கிளாஸ் ஃபயர்னு சொன்னால் வாகன பாதை, வாகனங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் வாகனத்தில் ஏதாவது எரிவு அப்படி ஏதாவது ஏற்படும்னு சொன்னால் அந்த ஃபயரை நாங்கள் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மோட்டர் வந்து நாங்கள் அதுக்கு நார்மலாக வந்து ஏ கிளாஸ் ஃபயருக்கு மட்டும் தான் பாவிக்கிறோம் நாங்கள். அடுத்த CO2 வந்து இருக்குது. அது வந்து B class fire, C class fire, D class ஃபயருக்கு இது யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து பவுடர்னு சொல்லியிருக்கு. பவுடர் வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வந்து நார்மலாக வந்து ஏ கிளாஸ் ஃபயரை விட்டு மற்ற எல்லாத்துக்கும் வந்து இந்த பவுடர் யூஸ் பண்ணலாம். மற்றதுக்கு இந்த CO2 வந்து B class, C class, D class ஃபயருக்கு use பண்ணலாம். அதாவது வந்து எரிகிற எண்ணெய்கள், எரிகிற வாயுக்கள், மின்சார உபகரணங்களுக்கு இந்த CO2 வந்து யூஸ் பண்ணலாம். பவுடர் தான் கூடுதலான எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. வாங்க இந்த செய்முறையோட நாங்கள் மிச்ச விளக்கத்தை பார்ப்போம்.
கரண்ட் இந்த தண்ணி பாவிக்கிறதுல, ஓட்ட தண்ணி பாவிக்கிறது இல்லை. இதுதான் கிரண் ஹேண்டல். இந்த ஹேண்டலில் பிடிச்சி இப்படி தூக்கிட்டு போயாச்சு. இதே ஆப்ரேட்டிங் இந்த இதில் ப்ரெஸ் பண்ணணும் தேவைப்பட்ட இடத்துக்கு. இது இந்த சீலை உடைச்சிட்டு பின்னேன்னு தாண்டி நம்ம தீ பிடிச்சிருக்க இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எந்த திருப்பிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணதாங்க. CO2 மட்டும் பாவிக்கக்குள்ள இதை பிடிக்கக்கூடாது. இந்த சிலிண்டர் பாவிக்கக்குள்ள மட்டும் இதை பிடிக்கக்கூடாது. பிடிக்காம சிலிண்டர் பிடிச்சி ப்ரெஸ் பண்ண சரி. போட்ட சிலிண்டர் பாவிக்கல சாதாரணமாக நிற்கிற இடத்துக்கு கிட்ட வர மாதிரி தீ பிடிச்சிருந்தா லேசாக அந்த உள்ள விரலை வச்சு இப்படி ஸ்ப்ரே பண்ண போதும். தூரத்துல இருந்தால் சும்மா அப்படி பிடிச்சி ப்ரெஸ் பண்ணால் தூரத்துக்கு போயிடும். கிட்டத்தில் உள்ள தீக்கு வந்து இப்படி நேரம் கீழே போய் பட்டைக்கு வேகமாக வீசப்படும், வேற இடத்துக்கு வீசப்படும். அதனால லேசாக லேசாக முன்னுக்கு விரலை வச்சு இப்படி கீழே பண்ணி வந்து அவங்க செஞ்சு காட்டுவோம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது தண்ணிக்கு நாங்கள் டின்னரை கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் வந்து நெருப்பை பற்ற வச்சுட்டு தான் நாங்கள் இதை வந்து எப்படி அது CO2 ஆல் எப்படி நோக்குறோன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய தரம் வந்து செய்து பார்த்து நாங்கள் வந்து இப்போ வந்து இன்றைக்கு எல்லாரும் செய்து பார்த்தாங்க அப்படி என்ன மாதிரி நெருப்பு நூறுதா இல்லையான்னு சொல்லி. வந்து அந்த முன்னு அந்த குழாயில் வந்து கைப்பிடிக்காம தான் நாங்கள் இது வந்து இதில் யூஸ் பண்ணிக்க நாங்கள் அதை யூஸ் பண்ணணும். CO2 use பண்ணிக்க நாங்கள் வாட்டர் யூஸ் பண்ணிக்க நாங்கள் நார்மலாக யூஸ் பண்ணலாம். அதாவது முன்னு வந்து கிட்ட உள்ள ஃபயருக்கு நாங்கள் அந்த சொல்லிக்க அதில் நாங்கள் நார்மலாக கோசப்பில் தண்ணி அடிக்க அப்படி நாங்கள் அந்த அமர்த்தி அடிப்போமோ அதே மாதிரி நாங்கள் அடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். மற்றபடி இதுக்கு வந்து அந்த முன் இது அந்த குழாயில் வந்து கைப்பிடிக்காம தான் நாங்கள் இது CO2 நாங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ இது சம்பந்தமான இதுகள் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த Fire point சம்மந்தமான CO2 மற்றது பவுடர் மற்றது வந்து வாட்டர் இது சம்மந்தமான எல்லா விஷயம் நாங்கள் பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு சேஃப்டிக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லி நம்புகின்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.